வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் விலகி செய்ய ஓடக்கூடியதுங்க. நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு மாறும். Welcome to Yummy Spicy Tamil Kitchen. காலையில எந்திரிச்ச உடனேயே மிக மிக அவசியமா இந்த ஒரு விஷயத்த செய்யணுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்க போறோம். இது செய்யறதுனால நம்ம வாழ்க்கையோட நல்ல ஒரு நிலைமைக்கு போகலாம். நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கும். நம்மளுக்கு கவலைன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. கொஞ்ச நாள்ல வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த கவலைகள்லாம் தீந்துரும். கவலை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தீந்துரும். காலையில எந்திரிச்ச உடனேயே அவசியமா என்ன பண்ணணும், என்ன பண்ணா நம்ம வாழ்க்கை வந்து நல்ல நிலைமைக்கு மாறும், அது எல்லாமே வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம தரையில கால் வைக்கிறோம் இல்லையா, பாயிலிருந்து எழுந்தோ இல்லை பெட்ல இருந்து எழுந்தோ, இந்த நேரத்துல வந்துட்டு கடவுள்கிட்ட, இறைவா இன்னைக்கு வந்துட்டு உங்களோட திட்டப்படிதான் என்னோட லைஃப்ல எல்லாமே நடக்கணும், என்னோட திட்டப்படி எதுவுமே நடக்கக்கூடாது, உங்களோட திட்டப்படி எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வந்து வேண்டிக்கோங்க. அப்படியே சரணாகதி அடைஞ்சிருங்க. இன்னைக்கு நான் இப்ப எந்திரிக்கிறேன், தூங்குற வரைக்கும் உள்ள லைஃப் எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுபடிதான் நடக்கணும். தெய்வமே என் கூடவே இருந்து வழி நடத்துங்க, உங்களை விட்டா எனக்கு யாருமே இல்லை, நீங்க தான் எனக்கு உண்மையா எனக்கு நல்லது மட்டுமே செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க வந்துட்டு அன்னைக்கு நாளை வந்து ஆரம்பிங்க. குளிச்சுட்டு நீங்க ஏதாச்சும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்துக்கு ஏதாச்சும் ஒரு பழத்தையோ இல்லை கற்கண்டோ இல்லை ஏதாச்சும் நட்ஸ் ஏதாச்சும் நைவேத்தியம் பண்ணிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வந்துட்டு நீங்க அடுத்த நாளை ஆரம்பிங்க. அதுவும் பாருங்க, வெள்ளி செவ்வாய்க்கு கட்டாயமா வந்துட்டு நெய் விளக்கு ஏத்துங்க. நெய் விளக்கு ஏற்றக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு சொன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏத்திட்டு 2 சொட்டு நாள் நெய் அதுல விட்டுட்டு நீங்க விளக்கேத்தி பாருங்க. ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு பத்தி சூடம் காட்டிட்டு சாம்பிராணி காட்டிட்டு, சாம்பிராணின்னு சொல்லும் போது ஒரு சிலர் கேட்பீங்க, அதாவது இந்த சாம்பிராணி போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கே, கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடலாமா அப்படின்னு சொல்லி. ஆனா தாராளம் போடலாம். ஏன்னா ஒரு சாம்பிராணி போடணும் காலையிலேயே சாயங்காலமும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்க வாழ்க்கையில கஷ்டம்னு ஒண்ணுக்கு இடமே இருக்காதுங்க. நடக்கிறது எல்லாமே வந்துட்டு நன்மையா மட்டும்தான் நடக்கும். உங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதையில போகும். நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு தெய்வ சக்தி நம்மளை வந்து ஒவ்வொரு விஷயத்திலயும் கைப்பிடிச்சு கூட்டி போகும். உங்களுக்கே ஒரு நேரம் சரியில்லை, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில இன்னைக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்னு தலையெழுத்து இருந்தா கூட இந்த தெய்வ சக்தி வந்துட்டு உங்களுக்கு பெருசா ஒன்றும் ஆகாம காப்பாத்துங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இல்ல அந்த இடத்துக்கும் உங்களை போக விடாம தடுக்கும். அது மாதிரி நீங்க பண்ணி பாருங்களேன். என்னோட வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடந்திருக்குங்க. நான் காலையிலே எந்திரிக்கும் போது இதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் கோவிலுக்கு போயிருந்தப்ப இந்த கோவில் அர்ச்சகர் வந்துட்டு இது மாதிரி சொன்னாங்க. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்றது அவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். என்னோட வாழ்க்கையில வந்துட்டு நான் பெரிய கஷ்டங்கள்ல இருக்கிறேன், அதுல இருந்து மீண்டும் வர முடியாம தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அப்ப அந்த சுச்சுவேஷன்ல அவங்களே சொன்னாங்க, அந்த கோவில்ல இருக்க ஐயரே வந்துட்டு அர்ச்சகரே வந்துட்டு சொன்னாங்க, பொதுவா வந்துட்டு சொன்னாங்க எல்லாருக்குமே, அங்க கூடியிருந்த எல்லாருக்குமே சொன்னாங்க. அந்த பிரதோஷ பூஜை முடியும் இல்லையா, முடிச்ச பின்னாடி வந்துட்டு இது மாதிரி இறைவனோட சரணாகதி அடைங்க, காலை எந்திரிச்சோடனே அன்னைக்கு நாளை வந்து கடவுளோட கையில ஒப்படைங்க, உங்களோட குலதெய்வமா இருந்தாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, விநாயகர் இருந்தாலும் சரி, கட்டாயம் உங்களை வந்து காப்பாத்துவாங்க, எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தும் நீங்க வந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. அந்த கோவில்ல சொன்ன விஷயத்த நான் வந்து அன்னைக்கு இருந்து கடைப்பிடிக்கிறேங்க. எனக்கு வரக்கூடிய ஆபத்துகள், எவ்வளவோ ஆபத்துகள், எத்தனையோ ஆக்சிடென்ட்ல இருந்து நான் தப்பிச்சிருக்கேன். அதுவும் ஒரு சின்ன காயம் கூட படாம அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. நான் காலைல எந்திரிச்சோடனே நம்ம எனக்கு இருக்க பிரச்சனைக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே தலை கிறுகிறுத்து போயிடும். அதை நினைச்சு நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னாலே, அதனால பாருங்க, இப்ப நான் காலைல எந்திரிக்கும் போதே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருது. அந்த கோவில்ல சொன்ன விஷயங்கள் கரெக்டா தான் இருக்கும். கோவில்ல ஒரு வார்த்தை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அது தெய்வ வாக்கு. அதனால பாருங்க, தெய்வமே நம்ம கிட்ட வந்து சொல்ல வருது, நம்ம பிள்ளைங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அதனால இதுல வந்து மீண்டு வரணும் இவங்க அப்படின்றதுக்காக கடவுளே வந்து நம்ம கிட்ட மற்றவர்கள் மூலியமா சொல்ல வைக்குதுங்க. அதனால பாருங்களேன், அன்னைக்கு இருந்து பாருங்களேன், அதை நினைக்கிறதே இல்லை, மனசுல நினைக்கிறதே இல்லை. நம்ம நினைச்சோம்னா கவலை, கஷ்டம், வியாதி, பல விஷயங்கள் வரும். ஆனா வந்து இது கடவுளே பார்த்துக்கும் போது நம்மளுக்கு வேற என்னங்க வேணும்? கடவுள் வந்துட்டு அவ்வளவு துணையா இருப்பாங்க.